அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த பரிகாரம் உடனடியாக உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் திருப்பு முனையையும் ஏற்படுத்த போது உங்க பிரச்சனைகளை தீர்க்க இந்த பரிகாரம் நூறு சதவீதம் இல்ல இருநூறு சதவீதம் ஆவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்க போது நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்தரம் ஒாம் பாத உள்ளடக்கியது சிம்மராசி சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் இருபதாயிரத்தி இருபத்தி நான்குல சிம்மராசிய நான்கு கிரகங்கள் யாருமே நிம்மதியா ஒரு இடத்துல அஞ்சு நிமிஷம் கூட உட்காரலன்னு சொல்லலாம் அப்படியே உட்கார்ந்தாலும் அவங்க சிந்தனைகள் எண்ணங்கள் எதையோ நோக்கி போயிட்டு இருந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஒரு பரிகாரம் மட்டும் உங்க வாழ்க்கைய தலையிழா மாற்ற போது வெற்றியை நோக்கி நீங்க போக போறீங்க உங்க டோட்டல் லைஃப்பை மே பாசிட்டிவ்வா மாற்றப் போகுது சிம்மராசி அன்பர்கள் இன்னைக்கு வரைக்கும் தோல்வி இல்லாம இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஒரே விஷயம் உங்க நம்பிக்கை தான் சிம்மராசி அன்பர்கள் அளவுக்கு நம்பிக்கையுடைய நபர்கள் மற்ற ராசிக்காரங்க யாரும் இருக்கவே முடியாது தனக்கு பின்னாடி ஒருத்தவங்க கத்தியால குத்துறாங்கன்னு தெரிஞ்சாலும் சரி நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சே பணத்தை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சாலும் சரி அதை சகிச்சுகிட்டு வாழக்கூடிய நபர்கள் சிமராசி அன்பர்கள் காரணம் அவங்களுடைய அன்பு மட்டும்தான் கணவனோ மனைவியோ விட்டு கொடுத்து வாழ்க்கையில சிமராசி அன்பர்கள் போறாங்கன்னா அது தாய் தந்தை பெற்ற குழந்தைகள் பிள்ளைகளுக்காக மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க ஒரு நிமிஷத்துல தூக்கி போட்டுட்டு போறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது ஆனா எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோன்னு செய்ய மாட்டாங்க சிம்மராசி அன்பர்கள் ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சு தீர ஆராய்ந்து வேற வழியே இல்ல இந்த முடிவை நம்ம எடுத்துதான் ஆகணும் அப்படின்னு கனத்த இதயத்தோட ஒரு முடிவெடுப்பாங்க அப்பேற்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த பரிகாரம் ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் நிச்சயமா கொடுக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நம்பிக்கையோட செல்ல மூன்று ஒரு ரூபாய் நானையும் எடுத்து வச்சுக்கோங்க பரிகாரம் செய்யறதுக்கு நீங்க ஆண்களா இருந்தா உங்களுடைய குலதெய்வத்தை மட்டும் வேண்டிக்கிட்டா போதும் பெண்களா இருந்தா தன்னுடைய தாயுடைய குலதெய்வம் தந்தை வழி குலதெய்வம் கணவன் வழி குலதெய்வம் மூன்று குலதெய்வத்தையும் நினைச்சுக்கணும் இந்த பரிகாரம் பண்றதுக்கு கோவிலுக்கு போகணுங்கிற அவசியம் கிடையாது வீட்ல இருந்தே பரிகாரம் பண்ணலாம் ரீசெண்ட் இயர்ஸ்ல சிம்மராசி அன்பர்களுக்கு மற்ற பிரச்சனை கூட சமாளிச்சிருவாங்க ஆனா பண ரீதியான பிரச்சனை ரொம்பவே அதிகம் கொடுத்த பணம் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காது நீங்க தமிழ்நாட்டிலும் சரி வெளியில இருந்தாலும் சரி நீங்க ஒரு முக்கிய நபரா இருந்தாலும் பணம் காசுங்கிறது ஒரு சாதாரண விஷயமா உங்களுக்கு இருந்தாலும் சரி வரவேண்டிய பணம் நீங்க எதிர்பார்க்கிற பணம் வராது ஒரு இரண்டாயிரம் ரூபாய் வரணும்னு நினைச்சீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் திரும்ப உங்க கைக்கு வந்தாலே பெரிய விஷயம் தான் இரண்டு ரூபாய் எதிர்பார்த்தா ஒரு ரூபாய் தான் கைக்கு வரும் ஓகே எதிர்பார்ப்ப பொய்யாக்க கூடிய தருணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொய்யா பாக்கிய தருணம்னு கூட சொல்லலாம் ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கொடுக்கல் வாங்கல் நீங்க கொடுத்த காசா இருந்தாலும் சரி நீங்க வாங்கிய காசா இருந்தாலும் சரி இஎம்ஐ கட்ட முடியாத அளவுக்கு கஷ்டப்படுறீங்க இல்லையா பொருளாதாரத்துல முன்னேற்றம் இல்ல இல்லையா ஒரு பிசினஸ் தொடங்கலாமா வேண்டாமா தன்னுடைய லைஃப் வேரியேஷன் இந்த சேலரி தான் வாங்குவோமா நமக்கும் லைஃப்ல ஒரு பீக் டைம் நல்ல குரோத்ங்கிறது இருக்காதா ஒவ்வொரு நாளும் ஒரு விதமான பயத்துடனே இருக்கீங்க பாருங்க அதையெல்லாம் உடைச்சு லைஃபை அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்துட்டு போகணும் இல்லையா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு வயது இருப்பதா இருக்கலாம் நாற்பதாக இருக்கலாம் அறுபதாக கூட இருக்கலாம் எந்த ஸ்டேஜாக இருந்தாலும் பண பிரச்சனை உங்களுக்கு பெரும் பிரச்சனையா இருக்குது இல்லையா வாங்கிய பணத்துக்கு அடுத்த மாசம் இஎம்ஐ கட்டுறதுக்காக ஷெடியூல் பண்ணி யோசிச்சு யோசிச்சு கஷ்டப்பட்டு இருப்பீங்க இப்போ பரிகாரம் பண்றதுக்கு முதல் ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க உங்க குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டு தேய்பிரையில வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க இந்த பரிகாரத்தை வளர்ப்பிறையில செய்யக்கூடாது தேய்பிரையில தான் செய்யணும் முதல் நாணயத்தை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தேய்பிரை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எடுத்து வச்சுக்கோங்க ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கிட்டு அல்லது வெள்ளை நிற துணியில கூட மஞ்சள்ல கொஞ்சம் தண்ணி கலந்து அந்த தண்ணியில தோய்த்து எடுத்து நீங்க மஞ்சள் நிறத்துல துணியை மாத்திக்கலாம் அந்த மஞ்சள் துணியில ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு முடிஞ்சு வைங்க இந்த பரிகாரத்தை நீங்க வீட்டுல இருந்து பண்ணலாம் ஆனா பூஜை ரூம்ல தான் பண்ணணும் ஹால்லையோ அல்லது பெட்ரூம்லயே உட்காந்து எல்லாம் இந்த பரிகாரம் பண்ணணும் இந்த முதல் ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கிறீங்க இல்லையா இது குலதெய்வத்தை நினைச்சு தான் உங்க குலதெய்வம் மட்டும் போதும் பெண்களா இருந்தா தாய் வழி தந்தை வழி கணவன் வழி மூன்று வழி குலதெய்வத்தையும் நினைச்சுக்கிட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் நிற துணியில நல்லா முடிஞ்சு வைங்க அப்போ உங்க பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை தீரணும் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடாது யார்கிட்டையும் கை கட்டி வாய்ப்பொத்தி நிக்க வேண்டிய அவசியம் நமக்கு வரக்கூடாது எந்த ஒரு விஷயத்தையும் துணிஞ்சு செயல்படணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்க வாழ்க்கையை தொடங்குங்க கண்டிப்பா வாழ்க்கை அவ்வளவு சூப்பராகவும் பெஸ்டாகவும் மாறும் இந்த பரிகாரம் ஆறு மாசம் வரைக்குமே ஒர்க் பண்ணும் ஆறு மாசத்துக்குள்ள உங்க வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும் வேண்டுதல் நிறைவேறிய பின் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அப்படியே உங்க குலதெய்வ கோவிலுக்கு எடுத்துட்டு போயிட்டு உண்டியல்ல செலுத்திட்டு வந்துடணும் அடுத்து இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க இதே தேய்பிரையில வரக்கூடிய பஞ்சமி திதி அன்னைக்கு முதல் நாணயத்தை ஞாயிற்றுக்கிழமை தேய்பிரை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பண்ணணும் இரண்டாவது நாணயம் எடுத்து பரிகாரம் செய்யறது தேய்பிரையில வரக்கூடிய பஞ்சமி அன்னைக்கு இந்த இரண்டாவது நாணயத்தை எடுத்து உங்க இஷ்ட தெய்வம் உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ எந்த தெய்வமா இருந்தாலும் சரி விநாயகர் சாய்பாபா சிவன் முருகன் யாராவதுனா இருக்கலாம் ரிப்பீட்டடா உங்க குல தெய்வத்தையே கூட இரண்டாவது முறையும் நீங்க கொண்டு வரலாம் தப்பே கிடையாது இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை தேய்பிரை பஞ்சமில அதே மாதிரி மஞ்சள் நிற துணியில முடிஞ்சு வைங்க இந்த இரண்டாவது ஒரு ரூபாய்ங்கிறது செல்பிஷா முடிஞ்சு வைக்கக்கூடிய ஒரு நாணயமா இருக்கணும் அதாவது உங்க ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முக்கியமா உங்க வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதுக்காக உங்களுக்காக முடிஞ்சு வைங்க மற்றவங்களுக்காக குடும்பத்துக்காக அப்படி யோசிக்காம உங்களுக்காக இந்த இரண்டாவது நாணயத்தை முடிஞ்சு வைங்க எனக்கு என் உடல்நிலை முக்கியமா என் முக்கியமா அப்படின்னா கண்டிப்பா முக்கியம் தான் உங்க ஆயுள் நீங்க வண்டியில டிராவல் பண்றீங்க உங்க வண்டியில பெட்ரோல் இருக்கா இல்லையா உங்ககிட்ட காசு இருக்கா இல்லையா நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படின்னு உங்களை பத்தி கவலைப்படுறதுக்கு யாரு இருக்கா சொல்லுங்க நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா தூங்குனீங்களா அப்படின்னு கூட கேட்கறதுக்கு ஆளு இல்லையே அப்போ உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹெல்த் சரியாகணும் உங்களுக்காக எல்லாமே நல்லதா நடக்கணும்னு நீங்க மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த இரண்டாவது நாணயத்தை முடிஞ்சு வைங்க முதல் நாணயம் முடிஞ்சிங்க இல்லையா அது வேற இரண்டாவது நாணயம் முடிஞ்சு வைக்கிற துணி வேற ரெண்டையும் ஒரே துணிலாம் முடிஞ்சு வைக்க கூடாது இதை ஒன்னா சேர்த்து வைக்கலாமா தனித்தனியா வைக்கலாமா அப்படிலாம் கிடையாது ஆறு மாசத்துக்கு அப்புறம் நீங்க எந்த கடவுளை நினைச்சு இந்த நாணயத்தை வேண்டனீங்களோ அந்த நாணயத்தை எடுத்துட்டு போயிட்டு அந்த கடவுளுடைய உண்டியல்ல செலுத்திட்டு வந்துருங்க இப்ப உதாரணத்துக்கு பழனி முருகனுக்கு ஒரு சிலர் வேண்டி இருப்பாங்க பக்கத்துல இருக்க முருகன் கோவில போயிட்டு நான் செலுத்திட்டு வந்துடுறேன் அப்படின்னு பண்ண கூடாது எந்த தெய்வத்தை நினைச்சு எந்த கோவில் இருக்க தெய்வத்தை நினைச்ச நீங்க வணங்க நீங்களோ அந்த கோவில்ல இருக்க உண்டியல்ல தான் போய் செலுத்தணும் அடுத்து மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க இதுதான் ரொம்ப முக்கியம் முதல் நாணயம் பினான்சியல் வைஸ் இரண்டாவது நாணயம் ஹெல்த் வைஸ் மூன்றாவது நாணயம் இதுதான் ரொம்ப முக்கியம் ஏன்னா பனி மனித பிரச்சனைன்னு ஒன்னு இருக்கு அன்புன்னு ஒண்ணு இருக்கு இது நிறைய பேருக்கு கிடைக்கிறது இல்லை ஓப்பனா சொல்லணும்னா எந்த சிம்மராசி அன்பர்களுக்கும் இது பெருசா கிடைக்கலங்கிறது தான் உண்மை கடந்த காலகட்டத்துல கிடைக்காத பட்சத்துல அந்த ஆசை நிறைவேறணும்னு உங்க மனசுல இருக்கும் ஒரு சில பேருக்கு நீங்க ஆண்களா இருந்தா பெண்கள் என்கிட்ட சரியா பேசல என் மனைவி என்கிட்ட சரியா பேசல காதலிக்கிற ஆக மாட்டேங்குது மாட்டேங்குது நடக்க வாழ்க்கையில நான் ஒரு நிமிஷம் கூட சந்தோஷமா நிம்மதியா சாப்பிட்டது கிடையாது தூங்குனது கிடையாது பெண்களா இருந்தா குழந்தை பிறப்பு இல்ல என் கணவன் என்ன பத்தி நினைக்கல வேறொரு பெண்ணு நினைச்சுக்கிட்டு இருக்காரு இங்க குடும்பத்துல நிறைய பிரச்சனை வருது சண்டைகள் வருது குடும்பம் ஒன்னா இல்ல பேச நான் வனவாச மாதிரி இருக்கு அன்பர்கள் நினைக்கிறாங்க பிரச்சனை இண்டிவிஜுவல் எதிர்பார்ப்புகள் இண்டிவிஜுவல் ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னு மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயத்தை வேண்டிக்கிட்டு தேய்பிரையில வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு மஞ்சள் துணி எடுத்து இதே மாதிரி மூன்றாவது நாணயத்தை நீங்க முடிஞ்சு வைக்கணும் முதல் நாணயம் தேய்பிரை ஞாயிற்றுக்கிழமை இரண்டாவது நாணயம் தேய்பிரை பஞ்சமி மூன்றாவது நாணயம் தேய்பிரை செவ்வாய்க்கிழமை இது தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது எப்படி வேணாலும் பண்ணலாம் பஞ்சமி ஃபர்ஸ்ட் வருதா அதை செகண்ட் செவ்வாய்க்கிழமை வருதா அதை பண்ணிடுங்க கடைசியா ஞாயிற்றுக்கிழமை வருதா அதை விருப்பம் அவசியம் கிடையாது ஆனா ஒரு தேய்ப்பிரையில் இந்த மூன்று நாணயங்களையுமே முடிச்சு நல்லது ஒரு தேய்ப்பிரை முடியுது அப்படின்னா அடுத்து ஒரு பதினஞ்சு நாள் நீங்க வெயிட் பண்ணிட்டு ஆகணும் ஒன்று ரெண்டாவது விஷயம் இந்த தேய்ப்பிரையில் மஞ்சள் நிற துணியில் தான் முடிஞ்சு வைக்கணும் வீட்டில் இருந்தே பண்ணலாம் தூப தீபம் எல்லாம் காட்டணும் அந்த ஒரு ரூபாய் நாணயத்துக்கு மனதார வேண்டிக்கோங்க நல்லா வேண்டிக்கோங்க நீங்கள் முடிஞ்சு வைக்கிற அன்னைக்கு இந்த நாணயங்களை முடிஞ்சு வைக்கிற அன்னைக்கு ஆலய தரிசனம் செய்ய முடிஞ்சா ஆலய தரிசனம் செஞ்சுட்டு வாங்க ரொம்ப ரொம்ப விசேஷம் அது அதே மாதிரி இந்த முடிஞ்சு வைக்கிறதுக்கு நீங்க ஒரு ரூபாய் நாணயம் தான் பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது உங்க வசதிக்கு ஏத மாதிரி பதினோரு ரூபாய் நூத்தி ஒரு ரூபாய் ஆயிரத்தி ஒரு ரூபாய் பத்தாயிரத்தி ஒரு ரூபாய் ஒரு லட்சத்தி ஒரு ரூபாய் கூட முடிஞ்சு வச்சுக்கோங்க இப்போ நான் ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கிறேன் ஒரு பிசினஸ் பிளான்காக வேண்டி நான் முடிஞ்சேன் ஆனா அந்த பிசினஸ் எனக்கு பெரிய லெவல்ல கை கொடுத்துருச்சு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் நான் பெரிய பணம் எக்ஸ்ட்ராவா போடலாமா தாராளமா போடலாம் ஒரு ரூபாய் முடிஞ்சு வச்சுங்க இல்லையா அதோட கூட சேர்த்து ஒரு லட்சம் ரூபாய் கூட நீங்க எடுத்துட்டு போயிட்டு உண்டி எல்லாம் செலுத்துங்க கூடவே அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் செலுத்திருங்க இங்க பணம் எவ்வளவு பெருசு அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது பணம் முக்கியமே கிடையாது உங்க வேண்டுதல் தான் முக்கியம் முழு மனதோட இறைவனை நம்பி இந்த வேண்டு தல் பண்ணுங்க இந்த பரிகாரம் பண்ணுங்க அவசியம் உங்களுக்கு ரிசல்ட் பாசிட்டிவா கிடைத்தே தீரும் இது திடீர்னு தோன்றின பரிகாரம் கிடையாது வழி வழியா நம்ம முன்னோர்கள் ஃபாலோ பண்ணிட்டு வர ஒரு முக்கியமான பரிகாரம் இங்கதான்னா உங்க தாத்தா பாட்டி கிட்ட எல்லாம் கேட்டு பாருங்க இந்த பரிகாரம் நிறைய பேருக்கு தெரியும் பழங்காலத்துல இருந்தே இந்த பரிகாரத்தை நிறைய பேர் ஃபாலோ பண்ணி பலன் அடைஞ்சிருக்காங்க இது ஏன் மஞ்சள் துணியில முடியணும் அப்படின்னா பகவானுடைய அருள் உங்களுக்கு அப்பதான் பரிபூரணமா கிடைக்கும் மஞ்சள் துணி குரு அம்சம் நாணயம் சுக்கிரன் அம்சம் இது இரண்டையும் சேர்த்து முடிச்சு வைக்கும்போது குரு சுக்கிரன் அம்சம் குரு சுக்கிரனுடைய பரிபூரண அருளாசி உங்களுக்கு கிடைக்கும் தேய் பிறை ஏன் அப்படின்னு அப்படின்னா உங்க வேண்டுதல் முழுமையா நடக்கணும் அப்படின்னா தேய்பிரையில இந்த விஷயத்த செஞ்சீங்கன்னா சக்சஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும் அதே மாதிரி எந்த இடத்துலையும் நம்பிக்கையை விட்டுறாதீங்க முழுமனதோட இறைவனை நம்பி பரிகாரம் பண்ணுங்க கண்டிப்பா சொல் இருக்கும் இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க அவங்க பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்